Welcome to Nachi Alaparai. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, Leenaக்கு வந்து பார்த்திங்கன்னா மூக்குத்தி குத்த போகிறோம். ஸோ அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. ஏற்கனவே ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா அழகா குத்திருப்பா. அதுக்கடுத்து மூக்கும் குத்த போகிறா. ஸோ மூக்கை பார்த்துக்கோங்க, குத்துனதுக்கு அப்புறம் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். போகிறதுக்கு முன்னாடி எனக்கு வந்து மூக்குத்தி குத்த பார்த்திங்கன்னா பிடிக்காது, அதனால் நான் வந்து குத்தலை. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா கடைக்குள்ளே வந்தாச்சு. அவங்க பார்த்துட்டு இருக்காங்க மூக்குத்தி, பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ வந்து குத்த போகிறாங்க. பாருங்கள் எப்படி கத்த போகிறான்னு பண்ணிட்டு பாருங்கள். அவள் கத்தும் போது முருகா அப்படின்னு கத்திட்டா. அந்த அண்ணனும் முருகா முருகா முருகான்னு சொல்லியே குத்துனாங்க. மார்க் பண்ணுறாங்க. நல்லா கத்திருப்பா. பாருங்கள் ஊசி எவ்வளோ பெருசாக இருக்குது. இப்போ குத்திட்டாங்க. நல்லா கத்துனா. பாருங்க எவ்வளோ பெரிய ஊசின்னு. நல்ல வேளை அந்த கடையில் பார்த்தீங்கன்னா குத்துறப்ப நாங்கள் மட்டும் தான் இருந்தோம். ஏன்னா அப்படி கத்துனா. இவங்க பாருங்க ஊசி பார்த்தீங்களா, ஊசி வந்து கழட்டிட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா திருகாணி தான் போடுறாங்க. நல்லா அழுதுட்டா. மூக்கே செவந்துருச்சு குத்துனதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது. குத்திட்டு இருக்காங்க, திருகாணி போடுறாங்க. பார்த்தீங்களா எப்படி இருந்துச்சுன்னு. ஸோ அந்த அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா நகை வச்சுருந்தாங்க கையில். நகம் பட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து திருவி விடுங்க அப்படின்னு அம்மாகிட்ட சொன்னாங்க. நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், சிரிச்சிட்டு இருக்கா. இங்கே கத்துனா இங்கே சிரிக்கிறா, பார்த்துக்கோங்க மூக்க. ஸோ அப்படியே எனக்கும் மோதிரம் எடுத்தோம், வெள்ளி மோதிரம். அதான் என்னோடய மோதிரம். அப்புறம் அம்மாவுக்கும் அப்படியே ஒரு மூக்குத்தி எடுத்தாங்க. இந்த அம்மாவோட மூக்குத்தி வந்து இதுதான், பார்த்துக்கோங்க. போயிட்டு கண்ணாடி முன்னாடி நின்றுட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு இருக்கா உள்ள வெளியிலலாம். இது வந்து ரிங்கு சைஸ் பார்த்துட்டு இருந்தாங்க எனக்கும் Leenaக்கும். ஸோ அங்கே தெரியுதா பாருங்கள்.
அது வந்து என்னோடது, இது வந்து லீனாவோடது. ஆனால் லீனாக்கு குத்துறது மட்டும்தான் பிளானு, ஆனால் நாங்கள் போய் எடுத்துட்டோம்.